கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம். இன்று காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் திரையோதசி திதி பார்த்திங்கன்னா மாலை மூணு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரை இருக்கிறது. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அதுலேயுமே அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத மனக்கசப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. எப்பவுமே ஒரே விஷயந்தான், பழைய விஷயத்தை யாருமே பேசாமல் இருக்க வரைக்கும் பிரச்சனை கிடையாது. பழைய விஷயத்தை பற்றி இது பெருசாக இருக்குங்கிற மாதிரி பேசுனீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து இஷ்யூ கொடுக்கும். இன்னொன்று, இந்த நட்சத்திரத்தோடைய டைமிங்னு சொல்லுவோம். அது பார்த்திங்கன்னா நட்சத்திரம்னு சொல்கிறத விட சந்திராஷ்டமத்தம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எட்டாம் பாவகத்தோடைய உபநட்சத்திரம் எதுவாக இருக்கிறதோ அந்த டைமில் தான் சந்திராஷ்டமம். அது சராசரியாக ஒரு ரெண்டு மணி நேரம் வரும். இன்றைய நாளுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வரும். அதனால் உங்கள் ஜாதகத்தின்படி தான் அது மாறும். பெருசாக ஒன்றும் ஆகாது. நீங்கள் பாட்டு தைரியமாக உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துன்னு போயிட்டே இருக்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் யாரெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களோ, எழுத்தாளர்களாக இருக்கீங்களோ, பன்மொழி கற்றுண்டு அதை மொழிபெயர்க்கக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ, வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்து வந்துட்டுருக்கீங்களோ, அற்புதமாக இருக்கும். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாகவே இன்றைய நாள் வந்து உங்களுக்கு சில விஷயங்களில் இது என்ன தப்பு இருக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தைரியமாக உள்ள இறங்கி வேலை செய்ய வைக்கும். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சு திறமை மிக மிக அபாரமாக இருக்கும். நிறைய பேர் வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் மூலியமாக பொருளாதார ஆதாயத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். தன பிராப்தம்னு சொல்லுவோம். வீட்டில் பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். பிஸ்னஸ் மைண்ட் அதிகமாக இருக்கும், கமர்ஷியல் மைண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் ஃபேமிலிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் கொஞ்சம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சந்திரன் என்ற நட்சத்திரம் ராகு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சனியோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பேசிக் காம்படிஷன் வந்து சூப்பர்னு சொல்ல முடியும். ஆனால் தொழில் வியாபாரத்துக்கு சூப்பராக இருக்குது. ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிழிப்பச்சை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி, பிரம்மாண்டமான ஆட்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிரம்மாண்டமான ஆட்கள், நெட்வொர்க்கிங் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஒயரிங் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் படித்து செய்யக்கூடிய நபர்களுக்கும், படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அற்புதமாக இருக்குது. பெண்கள் இன்றைய நாள் ரொம்ப பார்க்கறக்கும் சரி பேசுகிறக்கும் சரி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால் மற்றவங்க யாரும் உங்ககிட்ட நெருங்க கூட ட்ரை பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு நீங்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். உக்ர நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி இன்றைய நாள் இரவு பொழுதில் பேச வேண்டாம். இரவு பொழுதுக்கு அப்புறம் திடீர்னு ஃபோன் வந்து கிளம்பி போகக்கூடாது. அது மோஸ்ட்லி ஒரு தண்டமான ஒரு விஷயத்துக்காக தான் இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்கும். இரவு பொழுதுங்கிறது கொஞ்சம் தூக்கமின்மை, சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது சண்டை போடக்கூடிய பகையை உற்பத்தி பண்ணக்கூடிய வேலைகள்லாம் நடக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஏழு மணிக்கு அப்புறம் உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு எட்டு மணிக்கு அப்புறம் உட்காரும்போது தேவையில்லாமல் ஏதாவது பேசி மற்றவங்களை குத்துற மாதிரி பேசி அதை தான் பிரச்சனை கொண்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நிறைய விஷயங்களில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் மாத்திரை டப்பா காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மாத்திரை டப்பாவில் இருக்கக்கூடிய ஏதாவது முக்கியமான மாத்திரை அது ஏதாவது காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தீஸ்வரன் வழிபாடு, வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சங்கம், சமூகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம், குழு, ஒரு கிளப் இந்த மாதிரி விஷயங்கள்ல யாரெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்களோ, அதாவது உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மனிதரை இன்றைய நாள் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய ஆஃபர்லாம் வரும். தனப்பிராப்தம் கண்டிப்பாக கிடைக்கும். வேறு மொழி பேசக்கூடிய நண்பர்கள் மூலியமாக, வேறு மதத்தினர் மூலியமாக பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நினைச்சதெல்லாம் கைகூடும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு நல்லாயிருக்கும், மொழி பெயர்ப்பாளர்களுக்கு நல்லாயிருக்கும், ட்ராவல் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது டிரான்ஸ்போர்ட் நடிச்சு நடத்தின்னு இருக்கேன் சார், ஒரு கார் ஓட்டின்னு இருக்கேன் சார், வாடகைக்கு கார் எடுத்து ஓட்டின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்லாயிருக்கும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக் டீலராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாகவே இந்த நாள் வேலை வேலை வேலைன்னு பயங்கர வேலை என்ன வெள்ளைக்காரங்கிற மாதிரி நிஜமாகவே அப்படி தான் இருப்பீங்க. இந்த நாள் நீங்கள் பார்க்குறக்கு ஒரு மாதிரி ஸ்டைலிஷாக இருப்பீங்க. ஸ்வாகுன்னு சொல்லுவோம்ல, அந்த வார்த்தைக்கு என்னன்னு இன்றைய நாள் Kanni ராசியை கேட்டால் உண்டு. அற்புதமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தில் சந்திரன் போய் இன்றைய நாள் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் பூஜை புனஸ்காரங்கள், ஹோமங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்லேயே செய்வீங்க சம்டைம்ஸ். இல்லைன்னா வீட்டில் பெரியவங்க யாராவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒத்தாசையாக இருப்பீங்க. பத்து பேருக்கு உதவணும் அப்படிங்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு பிரயாணங்களும் இருக்கும். சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் முழுக்க முழுக்க பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஹாரன் மாற்றுறது, மெயின்டெனன்ஸ் செலவு இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் இந்த டெலிகம்யூனிகேஷன் நெட்வொர்க்குன்னு சொல்லுவோம், அதில் ஏதாவது பழுவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். திடீர்னு பார்த்தீங்கன்னா டிடிஹெச் வேலை செய்யாது, இல்லை இன்டர்நெட் வேலை செய்யாது, இல்லைன்னா உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சம்மந்தமே இல்லாமல் ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை கிளிக் பண்ணோடனே உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அவங்க எடுத்துக்கிற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஃப்ராடுத்தனமான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. பயணங்களை பற்றியும் எந்த ஒரு நல்ல விஷயத்தை பற்றியும் யார்கிட்டையும் சொல்லாமல் இருப்பது, பகிர் பகிராமல் இருப்பது நல்லது. நல்லா படுத்து தூங்குங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருக்கலாம். அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். எல்லாமே கைகூடும், இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி அது நடக்கும். ஏன்னா தெய்வீகத்துடைய ஆற்றல் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாகம் சொன்னோம், அதோடைய முன் பரிணாமம் ஏழாம் பாவகம். பத்து பேர் நம்ம கூட இருந்தால் தான் நம்ம பெரிய ஆளுங்கிற மாதிரியே. பத்து பேருடைய உதவி இல்லாமல் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. எதையும் விட்டு கொடுக்கணுங்கிற மனப்பான்மை இருக்கும் பொழுது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த விஷயத்தை நம்ம செய்யணும்ல, அது ஒரு பெரிய விஷயம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களால் எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும், தைரியமாக செய்ய முடியும், எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் போக மாட்டீங்க. ஜம்முன்னு எல்லாருமே உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நிறைய பேர் உங்கள் வீட்டுக்கும் வருவாங்க. நிறைய ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். யாரெல்லாம் இஎன்டி டாக்டர்ஸாக இருக்கீங்களோ, ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கீங்களோ, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். இன்றைய நாள் வந்து நிறையா பேருக்கு வந்து எப்படி சொல்லலாம், வேலையில் ஒரு கெத்தான ஒரு கம்யூனிகேஷன் வரும், ஒரு லெட்டர் வரும். Henceforth you are promoted as a manager effect from today அப்படிங்கிற மாதிரி ஒரு மெயில், ஒரு மெசேஜ்லாம் வரும். அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய பேருக்கு தேவையான பணவரவும் சரி, தைரியமும் சரி, யாரையும் எதுக்காக விட்டு கொடுக்க மாட்டீங்க. அடி துவம்சம் பண்ண போகிறீங்க, சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். சந்திரன் ராகுவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இன்றைய நாள் குழந்தை பிறந்ததுன்னா ஆண் குழந்தையாக பிறக்கும். நிறைய பேர் ராகு இருந்ததுன்னா குழந்தை இல்லைன்பாங்க, அப்படிலாம் இல்லை. இன்றைய நாள் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. துர்க்கை வழிபாடு பண்ணிங்கன்னா இன்றைய நாள் அதாவது உங்களுக்கு என்ன ஓடுமோ அது கிடைக்கும். அஸ்மத் இஷ்டார்த்த சித்தையே அந்த மாதிரி நடக்கும். அற்புதமாக இருப்பீங்க. ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் இந்த டஸ்ட்டு நிறையா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டஸ்ட் எல்லாமே இந்த நாள் க்ளீன் பண்ணக்கூடிய நாள். நாலாம் இடத்துல பொதுவாக சந்திரன் ரெண்ட நட்சத்திரம் திருவாதிரை ராகு நட்சத்திரம் இருக்கும் பொழுது டஸ்ட் அலர்ஜி வீட்டில் ஒரு சில பேருக்கு ஏற்படும். அதனால் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வீடு ஃபுல்லாக நீட்டாக சுத்தம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களோ அற்புதமாக இருக்கும். ஒரு க சாதாரணமாக குட்டி கடை போட்டு வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும், கடை வைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஏற்றமாக இருக்கும். பொதுவாக இன்றைய நாள் வந்து கம்பேரிசன் பண்ணி யாரையும் வந்து பேசிடக்கூடாது. அது மெயினாக அம்மா கிட்ட பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். உங்கள் சொந்த பந்தங்கள்கிட்ட பேசும்பொழுது மற்றவங்களை கம்பேர் பண்ணி புறம் கூறுவது அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, முதல் ராசி லக்னம் Thulam, ரெண்டாவது மிதுனம், மூன்றாவது Simmam. மற்ற அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.